அறிவு வளர்க்கும் ஆத்திசூடி கதைகளில் இன்று நாம் காண இருப்பது ஙங் போல் வளை. தமிழ் மொழியில் உள்ள ங என்னும் எழுத்து தன்னுடைய இனமாகிய ங, ஙி, ஞீ முதலிய 11 எழுத்துக்களை தாங்குவது போல ஒருவன் தனது இனத்தாரை தாங்கி காப்பாற்ற வேண்டும் என்பது இதன் பொருள். ங வர்க்கத்தில் ங என்னும் எழுத்தொன்றே மொழியில் பயன்படுவது. ங, ஞி முதலிய 11 எழுத்துக்களும் பயன்படுவது இல்லை. அப்படி இருந்தும் பயன்படும் எழுத்தாகிய ஞாவின் பொருட்டு பயனற்ற மற்றை 11 எழுத்துகளையும் மொழியில் கூட்டி கணக்கிடலாயிற்று. அதனால் ங என்னும் எழுத்தொன்று பயனற்ற தன்னுடைய இனத்தையும் தாங்கி காப்பாற்றும் பெருமையடைந்து விளங்குகிறது. அதுபோல குடும்பத்தில் பயனற்ற பலரையும் பயனுள்ள ஒருவன் காப்பாற்றினால் அவனை உலகத்தார் புகழ்வார்கள். அப்படி காப்பாற்றினால் ஒருவேளை சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்ற பழமொழிக்கிணங்க அவர்களும் பயன்படுவார்கள். ஓரூரில் வியாபாரி ஒருவன் இருந்தான். அவனுக்கு கூன், குருடு, செவிடு, நொண்டி, ஊமை ஆகிய ஐவர் சகோதரராக இருந்தனர். உடன் பிறந்த இவர்கள் குடும்பத்திற்கு பாரமாயிருப்பினும் அந்த வியாபாரி இவர்களை அன்போடு பாதுகாத்து வந்தான். ஒரு நாள் வியாபாரி தன்னுடைய வியாபார நிமித்தம் தன்னூரை விட்டு அயலூருக்கு போக நேரிட்டது. நேரம் பார்த்திருந்த சில திருடர்கள் வியாபாரி இல்லாத சமயத்தில் இரவில் அவன் வீட்டில் கன்னமிட்டு உள்ளே புகுந்தார்கள். ஒன்றுக்கும் பயன்படாத கூனன் முதலிய ஐவரும் எழுந்து பேரிரைச்சலிட்டு ஆரவாரம் செய்யவே அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் ஓடி வந்து திருடர்களை பிடித்து விட்டார்கள். மறுநாள் வியாபாரி தன்னூருக்கு வந்ததும் தன்னுடைய எதற்கும் பயனில்லாதவர்களாக எல்லாராலும் எண்ணப்பட்ட தன் சகோதரர்களால் காப்பாற்றப்பெற்றதை அறிந்து மிகவும் அவர்களை கொண்டாடினான்.